உண்மையிலே ஒருத்தவங்களை விரும்புகிறீங்க அப்படின்னா அதில் கேரிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும், அது அக்கறைங்கிறது இருக்கணும். அதெல்லாம் இன்றைக்கி நிறையா பேர்ட்ட கிடையாது. இன்றைக்கி உள்ள நிறையா காதலில் லவ்வில் வந்து அக்கறைங்கிறதே கிடையாது. நீ அக்கறைன்னு பட்டேன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்து என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு பொண்ணை விரும்பிட்டோம், இல்லை நம்ம அந்த பொண்ணு நம்மளை விரும்பிடுச்சு, அப்போ நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண முடியும்? அடுத்து நம்ம லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்போ நம்ம ஒரு பொண்ணை நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம், அவங்களை எப்படி நம்ம சேஃப்டியாக கூட்டிகிட்டு போய்ட்டு சேஃப்டியாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எவனும் யோசிக்கிறது இல்லை. அந்த சினிமாவை பார்த்து உருவத்தை பார்த்து ஒரு காதல், அந்த சினிமாவில் தானே சொல்லுது, உருவத்தை பார்த்து ஒரு லவ், அதுக்கப்புறம் பைக்கு, ஒரு வீலிங்கு, போதை, சிகரெட்டு, யாராச்சும் பெற்ற தாய் தகப்பனையாக எதிரியாக பார்க்குறது, பொண்ணை பெற்ற தாய் தகப்பனை ரொம்பவே எதிரியாக பார்க்குறது, இப்படி தான் போயிட்டுருக்கு. உண்மையிலே அதுதான் இன்றைக்கி ஒரு காதலாக போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு அதெல்லாம் காதலே கிடையாது. உண்மையிலே எல்லாரையுமே மதிக்கணும். முதல்ல உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மதிப்பு இருக்கணும். நம்ம லவ் பண்ணிட்டோம், நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உணரணும். அதெல்லாம் உணராமல் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் எடுத்து வச்சிங்கன்னா ஒரே 2 மாதத்துலேயே சண்டை போட்டு பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நடக்கும். அதான் நடக்குது. தயவு செஞ்சு நிறையா சினிமாவை பார்த்தெல்லாம் கெட்டு, அதெல்லாம் சினிமாலாம் ஒரு கற்பனை கதை தான், அதில் ஒன்றுமே கிடையாது. சம்பாரிச்சே இருக்க மாட்டார், ஆனால் பெரிய ரவுடிசமாக 10 கார் 100 கார் வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கலாம் தெரிவார். அதெல்லாம் கற்பனை கதை, நிஜ வாழ்க்கைக்கு ஒத்துவே வராத ஒன்று சினிமா. தயவு செஞ்சு நீங்கள் வெளியில் உங்கள், அதாவது நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நிறையா பேர் இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணை பின்னாடி வச்சுட்டு ஓட்டுற ஸ்பீடெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. உண்மையிலே அவன் லவ் தான் பண்ணுறானா என்னன்னே தெரியல. உண்மையிலே அந்த பொண்ணை விரும்பியிருந்தானா கண்டிப்பாக அந்தளவுக்கு ஸ்பீடாக போயிருக்க மாட்டான். உண்மைதான். இன்றைக்கி நிறையா ஒரு குடும்ப தலைவனை நிறையா பசங்களை நீங்கள் நிறையா எடுத்துக்கங்க. உண்மையாக நான் சொல்கிறேன், நிறையா பசங்க இருக்காங்க தன் குடும்பத்து மேலே உள்ள அக்கறையில் எவ்வளோ ஒரு சேஃப்டி பண்ணுவாங்கிறது எனக்கு தெரியும். ஒரு இடத்துக்கு போகிறோன்னா முன்னாடியே பிளான் பண்ணுவாங்க, இந்த இடத்துல போனால் சேஃப்டி இருக்குமா, இல்லை பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், அப்போ எந்த அளவுக்கு சேஃபாக போகணும், இருட்டுக்குள்ளே போகிறதா நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக போயிட்டு வரணும் அப்படிங்கிறத ரொம்ப யோசிச்சு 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 பண்ணுவாங்க. அதுதான் உண்மையான கேரிங், உண்மையான லவ். அது குழந்தைங்க மேலே இருக்கட்டும், இல்லை மனைவி மேலே இருக்கட்டும், இல்லை பெற்ற தாய் தகப்பன் மேலே இருக்கட்டும், இல்லை நீங்கள் விரும்பின பொண்ணாக இருக்கட்டும். அதெல்லாம் தெரியலாமல் ஏனோ தானோ நம்ம லைஃப்பில் இருந்தோம் அப்படின்னா அது சரியான ஒரு பிரச்சனையில் தான் போய் முடியும். ஏன்னா நம்ம வந்து நான் ஃப்ரீடமாக இருக்கேன், நான் அப்படி தான் இருப்போம், அப்படி தான் வேகமாக போவோம், அப்படி தான் எங்கே வேணால் போவோம் நம்ம நினைக்கலாம். முதல்ல ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, இந்த உலகத்தில் போதைங்கிற ஒரு விஷயத்தை நம்ம குறைக்காமல் நிறைய குற்றங்களை குறைக்க முடியாது. ஒன்று. இன்னும் சில பேர் வந்து போலீஸுக்கு, குற்றத்துக்கு, அதாவது தண்டனைக்கு, நீதித்துறைக்கெல்லாம் பயப்படுற நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சில பேர் பயப்படாத ஒரு சில காவாலிங்க இருக்குதுங்க. அவங்களாம் எங்கே எப்படி திருத்துறதுனே தெரியல. அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதெல்லாம் நம்ம பேச முடியாது. நிறையா சினிமா பார்த்து கெட்டு போனானா, எதை பார்த்து கெட்டு போனானே தெரியல. என்ன அடிபட்டாலும் திரும்ப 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 எந்திரிச்சு சில குற்றங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ நம்ம நிறைய சேஃப்டியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நம்ம ஒன்றும் சினிமா நடிகர் படத்தில் உள்ள கற்பனை கதை மாதிரி கிடையாது, ஒரு சூப்பர் ஹீரோ கிடையாது. இங்கேருந்து அங்கே பறந்து இங்கேருந்து இங்கே பறந்து பண்ணுற ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரிலாம் நம்ம இருக்க முடியாது. நம்ம நார்மலான மனிதன். நம்மளை ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சமாளிக்கிறதே கஷ்டம். ஒரு ஆளுக்கு 2 பேர், 4 பேர், 5 பேர் சேர்ந்தாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்பெல்லாம் எதுக்கு சண்டைக்கு வர்றாங்க, என்னத்துக்குன்னே தெரியல. ஒருத்தன் போயிட்டு இருக்கான், ஒருத்தனை சும்மா போகிற ஒரு பெரியவரை போய் தலையில் தட்டிட்டு போகிறாங்க, எதுக்கு தட்டிட்டு போகிறானே தெரியல. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நிறையா திருந்த வேண்டியது இருக்குது. ஒன்று, அதாவது போலீஸ்லாம் அவங்களால முடிஞ்ச அளவு அவங்களுக்கு குற்றங்களை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதான் சொல்கிறேன்ல, சில பேர் என்னன்னே தெரியல, அவன் இஷ்டமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.